நாடாளுமன்ற தேர்தலில் 20 தொகுதிகளில் திமுகவும் 20 தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளும் போட்டியிடும் என்று திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் திட்டவட்டமாக கூறியுள்ளார். வரும் 11ஆம் தேதி திமுக MP எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் தொண்டர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் திமுக கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி ஒதுக்கீடு சுமூகமாக வெளிப்படையாக நடந்து முடித்திருப்பதாக தெரிவித்துள்ளார். ஊர் அடங்கிய பிறகு யாருக்கு சொந்தமான மர்ம மாளிகையில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கவில்லை என்றும் மறைமுகமாக அதிமுகவையும் ஆதாரங்களை திரட்டி வைத்துக் கொண்டு ரெய்டு பயம் காட்டி செயற்கை கூட்டணி அமைக்கவில்லை என பாஜகவையும் அவர் விமர்சித்துள்ளார். தொகுதி பங்கீட்டில் திமுக கூட்டணி முந்தி நின்றது போல களப்பணியிலும் வெற்றியிலும் திமுக கூட்டணியே முந்தி நிற்கும் என stalin நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையம் அதிகார மீறல்களுக்கு அடிபணியாமல் நாடாளுமன்ற தேர்தலோடு 21 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலையும் நடத்திட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள அவர், மத்தியிலும் மாநிலத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திட தொண்டர்கள் உறுதியேற்று பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். 20 தொகுதிகளில் திமுகவும் 20 தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளும் போட்டியிடும் என திட்டவட்டமாக தெரிவித்துள்ள stalin, கலைஞரின் வழியில் 40 நமதாகட்டும், நாடு நலம் பெறட்டும் என உறுதியோடு உழைப்போம் என்று தொண்டர்களுக்கு கேட்டுக் கொண்டுள்ளார். இதேபோல் வரும் 11ஆம் தேதி திமுக மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் காலை 10 மணி அளவில் தொடங்கும் இந்த கூட்டத்தில் திமுக மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு திமுக பொதுச் செயலாளர் க. அன்பழகன் அறிவித்துள்ளார். முன்னதாக சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலினை சந்தித்து அக்கட்சியின் பொருளாளர் துரைமுருகன் ஆலோசனை நடத்தினார். தேமுதிக நிர்வாகிகள் கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக நேற்று திமுக பொருளாளர் துரைமுருகனை சந்தித்த போது கொடுப்பதற்கு சீட் இல்லை என அவர் மறுத்துவிட்டார். இந்த நிலையில் அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலினை துரைமுருகன் சந்தித்து பேசினார். அப்போது தேமுதிக நிர்வாகிகள் சந்தித்தது பற்றியும் அவர்களது நிபந்தனைகள் பற்றியும் ஸ்டாலினிடம் அவர் விளக்கம் அளித்ததாக கூறப்படுகிறது.